Sharonin Roja ve Sionin Raja ve.
அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இருக்கிற இடங்களிலே கர்த்தர் எல்லா விதமான சமாதானத்தையும் கொடுத்து உங்களுக்கு கர்த்தர் ஆதரவாய் இருப்பாராக. Praise the Lord. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் பதினெட்டு பதினெட்டை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அந்த வசனத்தை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆதரவாக இருக்கிறார் என்று சொல்லுகிறது. இந்த உலகத்திலே எல்லாத்திற்கும் ஒரு ஆபத்து நாள் என்று இருக்கிறது. இல்லை, எனக்கு ஆபத்தே இல்லை என்று ஒரு மனுஷனும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு நாள் தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவருக்கு ஆபத்து நெருங்கி பக்கத்திலே இருந்தது. அதை உணர்ந்தவராய் அவர் சொல்லுகிறார், சங்கீதம் பதினெட்டு பதினெட்டின்படியே, கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாட்களில் ஆதரவாக இருப்பார். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யாரும் ஆதரவு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களை யாரும் நேசிக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் உங்களை புறம்பே தள்ளிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, இந்த உலகம்தான் உங்களை தள்ளும். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் தான் உங்களை தள்ளுவாங்க. ஆனால் உங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்து கல்வாரி சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டு மரித்து இன்றைக்கு உயிரோடு கூட எழுப்பப்பட்டவராக அவர் உங்களுக்கு ஆதரவாக பிதாவின் வலது பார்சத்திலே இருந்து உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார். இவ்வளவு காரியத்தை உங்களுக்காக செய்தவர் உங்களை கைவிட்டு விடுவாரா என்ன? கைவிடவே மாட்டார் சகோதரனே சகோதரியே. கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். இன்னும் பாருங்கள், ஏசாயா முப்பத்தி ஒன்று அஞ்சு, பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்.
அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எவ்வளவு அழகாக வேத புஸ்தகம் சொல்லுது பாருங்க. எருசலேமுக்கு ஆதரவாய் இருந்த கர்த்தர் இன்னும் அவர் ஆதரவாகத்தான் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த எருசலேமுக்கு அவர் ஆதரவாய் மாத்திரமல்ல, அதை காக்கிறார், காத்து அதை தப்ப பண்ணுகிறார். ஒவ்வொரு காரியத்திலும் இருந்து அதை தப்ப பண்ணுகிறார். பாருங்கள், இன்றைக்கு கூட இஸ்ரேலிலே பலவிதமான குழப்பங்களும் யுத்தங்களும் அங்கும் இங்குமாக அந்த வெடி குண்டுகளும் பறக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் எருசலேம் பாதுகாப்பாக இருக்கிறது. எருசலேம் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் அதுவாக இருக்கிறது. பாருங்கள், இந்த கண்களால் பார்க்கிற இந்த எருசலேமுக்கு தேவன் எவ்வளவு ஆதரவாக இருக்கிறார் அப்படி என்று சொன்னால், இந்த பூமியின் எருசலேமை விட உங்களை சொந்த இரத்தம் சிந்தி மீட்டு கொண்ட, உங்கள் பாவங்களுக்காக பலியான, உங்கள் சாபங்களுக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த, உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்த இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை சும்மா விட்டுருவாரா? விடமாட்டார். அவர் உங்களுக்கு ஆதரவாய் இருந்து உங்களை காத்து தப்ப பண்ணுவார். அது மாத்திரமல்ல, அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், பாரத்தோடு கூட இருக்கலாம், தவறான முடிவை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், நீ கலங்காதே, நீ பயப்படாதே, நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். ஆகவே உன் கண்ணீரை துடைத்துக்கொள். நீ தவறான வழிக்கு நகர்வதை விட்டுவிடு. நீ உன் கவலையில் இருந்து வெளியே வா. நான் உன்னை காத்து இந்த சூழலிலிருந்து தப்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரே கடந்து வருவார். அவர் கடந்து வந்து உங்களை விடுவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, அவர் அநேக பரிசுத்தவான்களுக்கு ஆதரவாய் இருந்து அவங்களுக்கு கர்த்தர் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் கர்த்தர் தருவார். பாருங்கள், வேத புஸ்தகத்திலே ஒரு மூன்று நபர்களுக்கு கர்த்தர் ஆதரவாக இருந்தார். அவர்களுக்கு ஆதரவு என்று சொல்லும்போது அது யூகிக்க முடியாத ஆதரவு கர்த்தர் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். கர்த்தர் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் ஆதரவாக இருந்தார்னு வச்சுக்கிடுங்களேன், எங்கே வேணாலும் உங்களுக்கு சாதகமான மனுஷர்களை, சகோதரிகளை அவரால் எழுப்ப முடியும். பாருங்கள், நான் ஒரு மூன்று காரியத்தை சொல்லுகிறேன். அருமையான தாவீது ராஜா குடும்பத்தாராலும் அவர் எந்த பாதுகாப்பு கொடுக்க முடியாத நிலையில் இருந்தபோது, அரசாங்கமும் அவரை கொல்ல வேண்டும் என்று இருந்தபோது, அவரை தப்புவிக்கும்படி ஆண்டவர் சவுல் ராஜாவுடைய மகளையே கர்த்தர் எழுப்பினாராம். ஆம், அவள் ஒரு ஸ்தோத்திர ராஜாவின் மகள், ராஜகுமாரத்தி. ஆனால் அப்பாவுக்கு அவள் சப்போர்ட்டாக நின்றிருக்க வேண்டும். ஆனால் தாவீதுக்காக கர்த்தர் மீகாளை எழுப்பி கர்த்தர் தாவீதை தப்புவிக்கிறதை நாம் பார்க்க முடியும். பாருங்கள், ஒன்று சாமுவேல் பத்தொன்பது பதினொன்னிலே தாவீதை காவல் பண்ணி மறுநாள் காலமே அவனை கொன்று போடும்படிக்கு சவுல் அவன் வீட்டிற்கு சேவகரை அனுப்பினான். இதை தாவீதுக்கு அவன் மனைவியாகிய மீகாள் அறிவித்தது. நீர் இன்று ராத்திரியிலே உம்முடைய பிராணனை தப்புவித்துக் கொள்ளாவிட்டால் நாளைக்கு நீர் கொல்லப்பட்டு போவீர் என்று சொல்லி. பாருங்கள், ஆதரவு எங்கிருந்து எழும்புது பார்த்தீங்களா? இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் நினையாத இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஆதரவு எழுப்புவார். நீங்கள் நினையாத இடத்திலிருந்து கர்த்தர் நல்ல சகோதரிகளை எழுப்பி அவங்க உங்களை ஆதரிப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. நல்ல சகோதரர்கள் எழும்புவார்கள், மனுஷர்கள் எழும்புவார்கள். ஐயோ, நான் ஆதரவற்று போய்விட்டேனே என்று கலங்காதீங்க. தாவீது ராஜாவுக்கு ராஜகுமாரத்தியையே ஆதரவாக எழுப்பினதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், பனிரெண்டாம் வசனம், மீகாள் தாவீதை ஜன்னல் வழியாக இறக்கிவிட்டாள், அவன் தப்பி ஓடிப்போனான். ம் ஆண்டவருடைய சமூகத்தில் யார் யார் தேவனை நேசிக்கிறார்களோ, அவரை முழு மனதோடு கூட ஆராதிக்கிறார்களோ, இயேசுவே என் தேவன், அவரை நான் ஆராதிப்பேன், எந்த சூழல் வந்தாலும், எந்த பயங்கரமான நிகழ்வுகள் வந்தாலும் இடைவிடாமல் ஆராதிக்கிற என் தேவன் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆதரவை தருகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, தாவீதுக்கு ராஜாவின் மகளை ஆதரவாக எழுப்பி கொடுத்து ஆண்டவர் தாவீதுக்கு ஆதரவாக இருந்தார். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன? அருமையான தாசன் எலியாவை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள்.
அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் பூமியிலே இருந்து அல்ல, வானத்திலிருந்து கர்த்தர் ஆதரவை கொடுத்தார். எப்படி? அந்த மனுஷனை நோக்கி ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழு ரெண்டு சொல்லுகிறது, பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிரு. அதில் நாலாவது வசனம், அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். பாருங்கள், தாவீதுக்கு கர்த்தர் பூமியிலிருந்து ஆதரவை எழுப்பி கொடுத்தார், ஒரு ராஜகுமாரத்தியை. ஆனால் எலியாவுக்கோ வானத்திலிருந்து ஆதரவு வந்தது. ஆகாய மார்க்கமாய் பறந்து போகிற பறவை. எப்போதும் பாருங்கள், காகங்கள் சிறு பிள்ளைகளிடத்திலிருந்து நல்ல பண்டங்களை பிடுங்கி கொண்டு போய்விடும். ஆனால் இங்கே ஒரு காகத்தை ஆண்டவர் ஆதரவாக எழுப்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சிங்கங்களின் நடுவே உங்களுக்கு ஆதரவை எழுப்புவார். காட்டு மிருகங்களின் நடுவே உங்களுக்கு ஆதரவை கர்த்தர் எழுப்புவார். ஐயோ, இது படு பயங்கரமான இடம், இதிலே தப்பி போக வழி இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாக இருக்கும்போது அங்கே உனக்கு ஆதரவை எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காகமானது பாருங்கள், ஆறாவது வசனம், அவனுக்கு விடிய காலத்திலே அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்திலே அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். பார்த்தீங்களா? ஆண்டவர் ஆதரவை எழுப்புனா இப்படித்தான் இருக்கும். ஏதோ தொடச்சிக்கோ வச்சுக்கோன்னு இருக்காது. நல்ல போஷிப்பார், நல்ல உடுத்து வைப்பார். மனுஷன் நினைக்க முடியாத இடத்திலிருந்து ஆதரவு கர்த்தர் கொண்டுட்டு வருவார். உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாம் அடைக்கப்பட்டுட்டு, எல்லா வாசலும் அடைக்கப்பட்டுட்டு, எல்லா நல்ல மனிதரும் கைவிட்டுட்டாங்க, இனி அவ்வளவுதான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நினையாத இடத்திலிருந்து என் தாசன் எலியாவுக்கு நான் ஆதரவை எழுப்பினது போல நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், காகங்களை ஆதரவாக எழுப்பின தேவன். பாருங்கள், காகங்களை குறித்து நீதிமொழிகள் முப்பது பதினேழு சொல்லுகிறது, தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். காகங்கள் எப்பொழுதுமே அது கொடூரமாக இரத்தத்தோடு கூட சாப்பிடுகிற ஒரு பறவை இரக்கம் காட்டாது. ஆனால் இரக்கம் காட்டாத ஒரு பறவை காக்காவிடம் இருந்து நல்ல ஆகாரம் கிடைத்தது எலியாவுக்கு. இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் பொல்லாதவர்கள் மத்தியிலே உனக்கு நல்ல ஆதரவுகளை எழுப்புவேன். பொல்லாத மனுஷர்களும் சிலர்கள் எழும்பி உனக்கு ஆதரவாக நிற்பதை நீ காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எலியாவுக்கு கர்த்தர் காகத்தை ஆதரவாக எழுப்பினார். மூன்றாவது காரியத்தை பாருங்கள். யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசி. அந்த மனுஷனுக்கு பாருங்கள், வானத்திலே அல்ல, பூமியிலே அல்ல, கடலில் இருந்து ஆதரவை கர்த்தர் எழுப்பினாராம். ஆம், ஆண்டவர் எங்கே இருந்து வேணாலும் ஆதரவை எழுப்ப முடியும். யோனா ஒன்று பதினேழு சொல்லுகிறது, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தான். சற்று சிந்தித்து பாருங்கள், ஒரு பெரிய மீன் வயிற்றிலே இருந்தார் யோனா. மூன்று நாளைக்குள்ளே அவர் ஜீரணித்து போயிருக்க வேண்டும். உள்ளே அமிலங்கள் அவரை சுற்றி அவரை கரைத்திருக்க வேண்டும். ஆனால் தேவனோ அந்த மீன் குள்ளே அவர் பாதிக்கப்படாதபடிக்கு மீனை கர்த்தர் ஆதரவாக எழுப்பினார். பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இடங்களிலே நீங்கள் மரித்து போயிருக்க வேண்டும். அந்த சூழல்கள் உங்களை குழப்பி இருக்க வேண்டும். நீங்கள் பைத்தியமாய் மாறி இருக்க வேண்டும். வேதனை உள்ள ஒரு வாழ்க்கைக்கு நேராக நீங்கள் போய்விடக்கூடாது என்பதற்காக தேவன் அந்த இடத்துல உங்களை அழகாக கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். மீனின் வயிற்றிலே யோனாவை பாதுகாத்த கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் தொழிலையும் உங்களுடைய ஊழியங்களையும் தேவன் கெட்டு போய்விடாதபடி அழகாக பாதுகாத்து வந்தார் இல்லையா? யோனாவை பாதுகாத்தது போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, உங்களுக்கு கர்த்தர் அறியாத இடமாகிய ஜலத்திலிருந்து கடலிலிருந்து கடல் மார்க்கமாய் உங்களுக்கு ஆதரவை கர்த்தர் எழுப்புவார். பாருங்கள், யோனா ரெண்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. நீங்க நினைக்கலாம் பக்கத்திலே இருந்திருக்கும் போல இருக்குன்னு. கிடையாது. ஆண்டவர் சொன்னார், நீ நினிவேக்கு போ. அவனோ தர்சீசுக்கு ஓடி போனான்.
என்ன நடந்தது? நினிவேக்கும் தர்சீசுக்கும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஆவது இருக்கும் என்று சொல்லி வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். அந்த மீன் ராப்பகலாக பிரயாணம் பண்ணி பல சூழல் உள்ள கடல்களை கடந்து அழகாக பாதுகாப்பாக கொண்டு கரையிலே கக்கினது. ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலான பிரயாணங்கள். பார்த்தீங்களா? கர்த்தர் ஆதரவாய் எழுப்பினா நமக்கு எந்த சேதமும் வராது. நீங்க ஆதரவை தேடாதீங்க, கர்த்தரை பாருங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு ஆதரவாக இருங்க. அப்பா, நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கடல் மார்க்கமாய் ஆதரவை எழுப்புவார். ஆகாய மார்க்கமாய் உங்களுக்கு ஆதரவை எழுப்புவார். பூமியிலே கர்த்தர் உங்களுக்கு ஆதரவை எழுப்புவார். பயப்படாதிருங்கள். ஆண்டவராகிய தேவன் ஓ தாவீதுக்கு ஆதரவை கொடுத்தவர், எலியாவுக்கு ஆதரவை கொடுத்தவர், யோனாவுக்கு ஆதரவை கொடுத்தவர், உங்களுக்கும் கர்த்தர் ஆதரவை தர ஆயத்தமாக இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ எருசலேமாக இருக்கிறாயா? ஆண்டவர் தங்குகிற வீடாக, ஆண்டவர் வந்து வாசம் பண்ணுகிற வீடாக, ஆண்டவருடைய பாதப்படியாக, அவர் விரும்பி வாசம் பண்ணுகிற எருசலேமாக நீ இருக்கிறாயா? அப்படி இருப்பாயானால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நல்ல எருசலேமாய் இருங்கள். நல்ல தேவனுடைய பாதப்படியாக இருங்கள். தேவன் தங்குகிற இடமாக இருங்கள். அப்பொழுது ஆபத்து நாளில் யார் உங்களுக்கு எதிரிட்டு வந்தாலும் கர்த்தரோ உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். ஜெபிப்போமா? தேவ சமூகத்திலே எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோகத்திலே இருக்கிற அன்பு தகப்பனே, அருமையான இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாக இருப்பேன் என்று வாக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தாவீதுக்கு, அருமையான யோனாவுக்கு, அருமையான ஆண்டவரே பரிசுத்தவான்களுக்கு நீர் ஆதரவாயிருந்தது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாயிருங்க. அவருடைய தொழில்களுக்கு ஆதரவாயிருங்க. ஆண்டவரே, அவருடைய பிள்ளைகளுடைய படிப்புக்கு கர்த்தர் ஆதரவாயிருங்க. அவர்களுடைய பயத்தை எல்லாம் கர்த்தர் எடுத்து போட்டு, ஆண்டவரே எனக்கு ஆதரவாயிரும் என்று யார் இந்த நாளிலே கூப்பிட்டாலும் நீர் அவர்களுக்கு ஆதரவாயிருந்து அவர்களை காத்து தப்ப பண்ணுவீராக. நீரே கடந்து வந்து அவர்களை விடுவிப்பீராக. உங்க சமூகத்தில் தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.